தூத்துக்குடியில் உள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கில் புதுப்பிக்கப்பட்ட நீச்சல் குளத்தை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தனர். இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் உள்ளிட்டோர் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்ட விளையாட்டு அரங்கம் தூத்துக்குடியில் செயல்பட்டு வருகிறது. இந்த விளையாட்டு அரங்கில் மாணவ மாணவிகள் மற்றும் விளையாட்டு வீரர்கள் பயிற்சி பெறும் வகையில் நீச்சல் குளம் செயல்பட்டு வந்தது. இந்த நீச்சல் குளத்தை சீரமைப்பு செய்து புதுப்பிக்கும் பணிகளை தமிழ்நாடு மெர்கண்டைல் வங்கி அறக்கட்டளை சார்பில் ஒரு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பணிகள் நிறைவு பெற்றதை தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்ட நீச்சல் குளத்தை திறந்து வைக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சி தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து புதுப்பிக்கப்பட்ட நீச்சல் குளத்தை திறந்து வைத்து பார்வையிட்டனர். இதைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளுக்கான நீச்சல் போட்டிகளை கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதைத் தொடர்ந்து மாவட்ட விளையாட்டு அரங்கில் அமைக்கப்பட்ட ஸ்குவாஷ் விளையாட்டு அரங்கையும் பார்வையிட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாவட்ட விளையாட்டுத்துறை அலுவலர் ரத்தினராஜ், தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், பெருமாள் கோயில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மீனவர் அணி அமைப்பாளர் அந்தோணி ஸ்டாலின், திமுக வட்ட செயலாளர் வழக்கறிஞர் சதீஷ்குமார் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.
தம்பி போ, பக்கத்துல தான். இவரு முத்துராமா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.